இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா வாசனையாகவும் வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் ஒரு பத்து பன்னெண்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டு, அதை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் வெல்லம், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு பதினஞ்சு இலை, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன். இதோட மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். புளியில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். முதல்ல வெள்ளை எள்ளை வந்து நம்ம வறுத்து வச்சுக்கணும். எண்ணெய் சேர்க்காம வெறுமனை வறுக்கலாம். வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ எள்ளு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு, வாசனையும் வருது, கொஞ்சமாக கலர் மாறி இருக்குது. இப்போ நாம் வேறு கிண்ணத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். முதல்ல வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். முதல்ல கடுகு சேர்க்குறேன். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வெந்தயமும் இந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். வெந்தயம் கொஞ்சம் கலர் மாறணும். வெந்தயம் கலர் மாறி இருக்குது. இப்போது கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூளையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது இப்போ தக்காளியையும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வதங்கினா போதும். திருப்பியும் நம்ம வெண்டைக்காயோடு வதக்கும்போது தக்காளி ஃபுல்லாக வதங்கிடும். தக்காளியை வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி போடாமல் நீங்கள் ஜூஸாக பண்ணியும் போடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மாதிரியும் செய்யலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு வதக்கினா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். நடுவில் ஒரு தடவை மூடி எடுத்துட்டு நல்லா திருப்பி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் எல்லா பக்கமும் சமமாக வேகும்.
தக்காளி முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போது இதை வெண்டைக்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். குழம்புல அந்த வெண்டைக்காய் ஃப்ளேவர் வரும். வெண்டைக்காய் கூட முழுக்க ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். வெண்டைக்காய் பாதி அளவுக்கு வதங்கிடுத்து இப்போ இந்த சாம்பார் பொடியை இதில் சேர்த்துடலாம். இதை திருப்பி விடும்போது ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், இல்லாட்டி அடிப்பிடிச்சிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இதில் சேர்த்துருக்கேன். ஊற வச்ச புளியை கரைச்சி வடிகட்டி அதை இதோட சேர்க்குறேன். இப்போது உப்பையும் மஞ்சள் தூளையும் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இதை கொதிக்க விடணும். ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுத்து. வெண்டைக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடுத்து. இப்போது வறுத்து வச்ச எள்ளை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடரை இதில் சேர்த்துடலாம். வெல்லத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெல்லம் சேர்க்கறதுனால குழம்புல வந்து புளிப்பை பேலன்ஸ் பண்ணி ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன் இதில். எள்ளு பொடியும் வெல்லமும் சேர்த்தப்புறம் இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம் இதை. இப்போது அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். அரிசி மாவை சேர்க்கறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆகும், இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே இருக்கலாம். அரிசி மாவு சேர்த்தப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கொதிச்சாலே போதும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு சூப்பரான சைட் டிஷ். கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுண்டக்காய், சாம்பார் வெங்காயம் இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து கூட இந்த புளிக்குழம்பு செய்யலாம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை ரொம்ப சிம்பிளாக குறைஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.